ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் செல்வம் பெருகுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? லக்ஷ்மி தேவி தாமரை பூவில் வாசம் செய்பவள். வெள்ளிக்கிழமையன்று தாமரை மலர்களால் லக்ஷ்மி தேவிக்கு பூஜை செய்து வழிபட்டு வந்தால் சகல சௌபாக்கியமும் கிட்டும். லக்ஷ்மி தேவிக்கு வாசனை நிறைந்த பொருட்கள் என்றால் மிகவும் பிடிக்கும். எனவே வெள்ளிக்கிழமை அன்று லக்ஷ்மி தேவிக்கு நல்ல வாசனைமிக்க சந்தனத்தை படைப்பதன் மூலம் அதிர்ஷ்டம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை வாசலில் தாமரை கோலம் போடுவதும் மிகவும் விசேஷம். வெள்ளிக்கிழமை அன்று வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது சந்தன நறுமணம் கொண்ட வாசனை திரவியங்களை பயன்படுத்தினால் வேலை மற்றும் வணிகத்தில் இரட்டிப்பு முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். வெள்ளிக்கிழமை பசுமாட்டிற்கு வைக்கோல் மற்றும் வெல்லத்தை கொடுப்பது நல்லது. இதனால் லக்ஷ்மி தேவியின் அருள் முழுவதும் நமது குடும்பத்திற்கு கிட்டும். எவர் வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்கிறார்களோ அங்கு தீய சக்திகள் நெருங்காது. விளக்கேற்றிய பின் வீடு பெருக்கக்கூடாது. இதனால் லக்ஷ்மி தேவி கோபத்திற்கு ஆளாக நேரிடும். வீடு பெருக்கும்போது செல்வத்தையும் சேர்த்து பெருக்குவது போலாகும். மாலையில் துளசி செடிக்கு நீர் ஊற்றக்கூடாது, துரதிருஷ்டம் உண்டாகும். மாலை சூரிய மறைந்த பின் தலைமுடியை வாருவதால் உதிரும் முடிகள் தீய சக்திகளை ஈர்ப்பவை. முடிகள் வசியம் மற்றும் சூனியம் வைக்கவும் உபயோகிக்கப்படுகிறது. இதனால் ஆகவே வீட்டிற்குள் மாலை வேளையில் தலையை சீவக்கூடாது.